பால்மா பன்றி கொழுப்பு சம்பந்தம் ஒரு கேள்வி இருந்தது. அதான் என்னன்னு சொன்னால், பால்மாவிற்கு பன்றி கொழுப்பு கலப்பது பற்றி உங்களோட கருத்து அப்படி என்ன அப்படின்னு சொல்லி. இதில் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த பால்மா பிரச்சனை வந்த உடனே நீங்கள் முதலாவது தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய மார்க்க ரீதியான ஒரு வழிகாட்டல் ஒன்று. சிலவங்க கூகுளுக்கு போய்த்து ஃபுல் ரிசர்ச் என்ன அந்த கோடுகளை பற்றி அதை பற்றி நிரப்புறத்தை பற்றி இதெல்லாம் ஃபுல்லாக அவர் படிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே படிச்சுட்டு இவன் போன வெப்சைட் எல்லாம் பார்த்தா பன்றி கொழுப்பு கன்ஃபார்ம் தான், அதனால் பால்மா ஹராமன்னு முடிவெடுக்கிறது தான் சரி. 4 பேரை சந்திச்சா அவர் சொல்கிறது என்ன தெரியுமா, எனக்கண்டா கன்ஃபார்மாக என்ன குடிக்கக்கூடான்றதான் எனக்கு படுது, ஏன்னா நான் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, உனக்கு பட்டுது. முன்னால் உள்ள ஒன்னையே பின்பற்ற கடமையா? முன்னால் உள்ளவனுக்கு தெரியாதானே, உங்களுக்கு விளங்கிட்டு இங்கே கூகுளில் ஃபுல்லாக தேடி இந்த இடத்துல பால்மால பன்றி கொழுப்பு கலக்குன்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டேன்னு வைங்களேன். முன்னால் உள்ளவனுக்கு உங்களே பின்பற்றுறது கடமையா? ஏன் அவனுக்கு விளங்கலை? அவனுக்கு விளங்காது. சிலவங்களுக்கு விளங்குற இடத்துலையும் இல்லை. இப்படி கோடு போடுறது பன்றி கொழுப்பு இந்த கேஸ் எல்லாம் அவனுக்கு தெரியாது. தெரியாத மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவனுக்கு என்ன தீர்வு Islam சொல்லுதுன்னு சொல்லணுமா இல்லையா? நான் விளங்கிட்டேன், நான் பார்த்துட்டேன், எப்படி இதை அணுகுவது? இந்த நேரத்தில் பார்த்து எலோபதி அல்லாத மருத்துவமெல்லாம் தலை தூக்கிட்டு, எல்லா மருத்துவமும் Islam அங்கீகரித்த மருத்துவம் தான், அதில் பிழை இல்லை. எலோபதி இந்த கெமிக்கல் கலந்திருக்குது அப்படி என்று சொல்லி யார் பேசுறாங்க? அடுத்து இந்த ஹோமியோபதி, அந்த அக்யூபஞ்சர், அக்யூ பிரஷர், அந்த இந்த குரூப் எல்லாம் பேசுறது கெமிக்கல் கலந்து. இதனால தான் நாங்கள் சொன்னோம் இந்த வெளிநாட்டுடைய இறக்குமதிகள்லாம். அந்த டாபிக் வேறு. அந்த டாபிக் என்ன, அது வேற ஒரு தலைப்பா இல்லையா? கெமிக்கலை வந்து யூஸ் பண்ணலாமா இல்லையான்னு வேற. அதில் மட்டுமா கெமிக்கல் இருக்குது? அரிசி தின்னாத, சீனி தின்னாத, விளங்கிட்டா உப்பு தின்னாத, அதெல்லாம் கெமிக்கல் இருக்குது. கெமிக்கலால் பால்மா ஹராமண்டா இதெல்லாம் ஹராமாக்கணும். அப்போ கெமிக்கல் சப்ஜெக்ட் ஒரு சைட்டில் வச்சிடணும். கெமிக்கல் சப்ஜெக்டை தாவரத்திலிருந்து தானியத்திலிருந்து யூஸ் பண்ணுற எல்லாத்துலேயும் கெமிக்கல் சப்ஜெக்ட் இருக்குது. அது ஒரு பக்கத்தில். கெமிக்கல் இங்கே பேச்செல்லாம் என்ன பேச்சு? பன்றி கொழுப்பு சப்ஜெக்ட் பேச்சு. பன்றி கொழுப்பு சப்ஜெக்டில் எப்படி மக்களுக்கு வழிகாட்டுறது, மக்களுக்கு எப்படி வழிகாட்டுறது அப்படி என்று சொன்னால், பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு செய்தி இதுக்கு ஒரு அடிப்படையாக நம்ம எடுக்கலாம். சரிப்பில இது எதுக்கு துணை போகுது அதெல்லாம் இரண்டாவது அம்சம். நம்ம ஹலால் ஹராம் ஒரு விஷயத்துல சந்தேகத்தை இப்படி இல்லாமல் நீக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமின் வீட்டுக்கு போய் நீங்க சாப்பிடுகிற நேரத்தில், இப்போ நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்க, கோழியோட வச்சுக்கிறாரு, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்றாரு. இது கோழி ஹலால் தானே, வேற அடுத்த வீடுகள் எடுத்தது இல்லையே அப்படின்னு கேட்டால் எப்படி? நீங்கள் சும்மா கேட்குறீங்க, ஒருத்தர் வந்து சாப்பாடெல்லாம் வைக்கிறாரு, நீங்கள் உறுதிப்படுத்திக்கிறீங்க எல்லாம் ஹலாலாக தான் நீங்கள் சாப்பிட்றீங்க, அதனால் உங்களை பேணுதலுக்கு நீங்கள் அவர்கிட்ட சொல்கிறீங்க இது ஹலாலான கோழி தானே, அடுத்த வீடுகளில் எடுத்து அறுத்தது இல்லையே, சும்மா ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக கேட்டுக்கண்டேன்னு சொன்னால் அது அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த மனுஷனுக்கு? உதாரணத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் எந்த வீட்டில் போய் சாப்பிட போனால் இது ஹலால்லேருந்து வந்ததா ஹராம்லேருந்து வந்ததான்னு கேட்க வேண்டாம்னாங்க. இது அமினல் ஹலாலி ஹுவ அம்மினல் ஹராம், இது ஹலால்லேருந்து வந்ததா ஹராத்திலிருந்து வந்ததா என்ன செய்ய வேண்டாம், கேட்க வேண்டாம். ஒருவேளை செய்யலாம், பெரும்பாலும் அடுத்த வீட்டு கோழியை தான் அறுப்பான் அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்தா நீங்க போகக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? அங்கே வைத்து பேணுதலை காட்டாம போகக்கூடாது. அதுதான் உங்களால் செய்ய வேண்டிய முடிச்சு. ஒருத்தருக்கு இந்த இதுல வந்து சந்தேகம் வருது, இன்றைக்குள்ள பால்மாக்கள் எல்லாம் சந்தேகம் வருது, அவர் என்ன செய்யணும்?
தவிர்த்துடணும். ஹராம் என்று மக்கள்கிட்ட சொல்றதுக்கு ஒரு இது இருக்கணும். உனக்கு நாலேஜ் இருக்குதா, இதை பற்றி உன்னை முழுமையா நீ சொல்றதுக்கு உனக்கு ஒரு நாலேஜ் இருக்குதா? அப்படி ஒரு நாலேஜ் இல்லாம நம்ம என்ன செய்யக்கூடாது, பேச போகக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு Allah ஆலம் இல்ல சிறந்த வழியாக படுறது, இலங்கை முஸ்லிம்களுக்கென ஹலால் என்ற ஒரு சப்ஜெக்ட் ஒரு கமிட்டி இருக்குது. இந்த ஹலால் கமிட்டியை எல்லாரும் அங்கீகரிச்சு தான் வந்தோம். எல்லாம் என்ன சொல்லுங்க, எல்லாரும் அங்கீகரிச்சு தான் வந்தோம். இலங்கையில ஹலால் பிரச்சனை வந்த நேரத்தில் சவுதி மத்த மத்த கவர்மெண்ட் எல்லாம் நம்பினது இதைத்தான், எதை, ஹலால் கமிட்டியை தான். சில முக்கியமான அதாவது இதுகளை வந்து இம்போர்ட் பண்றதை சவுதி தடை செஞ்சுட்டாங்க. ஏன்னா இவங்க சந்தேகம்னு சொல்லிட்டாங்க. அதுல இந்த ஹலால்ல இலங்கையில பிரச்சனை படுத்துறதுனால அந்த ஹலால் இதை போட இல்லாம போற ஒரு பிரச்சனை என்ன செஞ்சுட்டு வந்துட்டு, அதனோட இவங்களுடைய அதெல்லாம் அங்க எடுத்து அங்க இம்போர்ட் பண்றதை என்ன செஞ்சுட்டான், தடை செஞ்சுட்டா. காரணம் இது சிக்கலுக்குரிய பிரச்சனைன்னு சொல்லி ஒரு இன்டர்நேஷனல் ஒரு சர்வதேச ரீதியாக இதை நீங்க இறக்குமதி செய்யலாம், இதை இறக்குமதி செய்யக்கூடாது, இலங்கையில இதுல பிரச்சனைக்குன்னு சொல்றதுக்கு ஒரு அத்தாரிட்டியாக அவங்க தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அப்படி இல்லை கண்ட எல்லாரும் ஹலால் ஹராம் எல்லாரும் சொல்லலாம்ன்ற ஒரு நிலைமைக்கு வந்தா, இன்றைக்கு வந்த குர்ஆன் சுன்னாக்கு வெளியில் உள்ளவங்களுக்கு அதான் விருப்பம். குர்ஆன் சுன்னாக்கு வெளியில் உள்ள தரிக்கா சகோதரர்களுக்குரிய முழு விருப்பம் இந்த ஹலால் கமிட்டியை ஒழிக்கணும். இந்த ஹலால் கமிட்டி என்ன செய்யணும், ஒழிக்கணும் என்றதான். பொதுபல சேனை இது சம்பந்தமாக கூடுதலாக பேசுற டைம்ல என்ன செஞ்சாங்க, அதுக்கு நேரம் என்ன செஞ்சாங்க, ஒத்தனை சும்மா இந்த ஹலால் கமிட்டியில நாங்களும் 50 வருஷத்துக்கு முந்தி இந்த ஹலால் போட்டா சாப்பிட்டு கொண்டு இருந்தோம்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்ப கெமிக்கல் யூஸை பத்தி எதுவுமே விளங்காதவங்க இதனுடைய சேர்வைகள் அதெல்லாம் பத்தி காட்டிக்கலாம் அப்படி கேட்டாங்க. ஏன்னா இதுல ஒரு கவனமா இருக்கணும்னு சொன்னால், பல ஒரு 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 விஷயத்துல நாங்கள் ரெண்டு முஸ்லீமுடைய சாட்சி எடுப்போம். ஒரு டாக்டர் வந்து இந்த புள்ளையை எபோட் பண்ணலாம், இந்த புள்ளைய எபோட் பண்ணலாம்னு சொல்றதா இருந்தால் சிலர் கேள்வி கேட்பாங்க, எபோட் பண்ணலாமா, பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, தாய்க்கு ஒரு பிரச்சனையாகும், எபோட் பண்ணலாமான்னு கேட்பாங்க. எங்கள்ட பதில் என்ன தெரியுமா? நீ போய்த்து கூகுளில் தேடி எபோட் பண்ணலாமான்னு தெரிறது பதில் இல்லை. ஃபுல்லாக தேடி பார்த்தோம் கூகுளில் எபோட் பண்ணலாம், கூகுளில் இதான் பதில். இப்படி சொன்னால் யார் உலகத்தில் வாழ்றது? ரெண்டு முஸ்லீம் டாக்டர், நேர்மையான ரெண்டு முஸ்லீம் டாக்டர் கட்டாயம் அபோர்ட் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், எபோட் பண்ணலாம். ரெண்டு சாட்சி யாரு? ரெண்டு முஸ்லீம் டாக்டர்ஸ்மார் கன்ஃபார்மாக நீங்கள் இதை எபோட் பண்ணுறதா உங்களுக்கு என்ன நேர்மையான ரெண்டு முஸ்லீம் டாக்டர்மா நீங்கள் கன்ஃபார்மாக என்ன செய்யணும், எபோட் பண்ணி ஆகணும். இல்லாட்டி உங்களோட தாய்க்கு என்ன செய்யும், பாதிக்கும் என்று சாட்சி சொன்னால் நம்ம என்ன செய்யலாம். இப்படி தான் வழிகாட்டல். அதுதான் எல்லா மக்களையும் என்ன செய்யும், ஒரு வழிகாட்டல போகும். நீங்க எல்லாம் தேடி தேடி பார்த்துக்கங்க, ஏழுமணா அடிச்சு பாருங்க, இப்படி தேடினா என்னது, அது வழிகாட்டல் அல்ல. அதே போல இலங்கையில் ஒரு ஹலால் கமிட்டி இருக்குது. அந்த ஹலால் கமிட்டி வந்து இதுவரை காலமும் நீங்க சந்தேகத்தை எல்லாத்துலையும் கலப்பலாம். நிரூபிக்கப்பட்ட சந்தேகம் எதுவுமே என்ன செய்யல, எங்களுக்கு வரல. நிரூபிக்கப்பட்ட சந்தேகம் ஒன்று இருக்குது. அந்த நிரூபிக்கப்பட்ட சந்தேகம் என்ற ஒரு பகுதி யாருக்கு என்ன செய்யல, வரல. இவன் பணம் எடுக்கிறாங்க, அதை எடுக்கிறாங்க, இதை பணம் ஏன் எடுக்கிறாங்க, எதுக்கு எடுக்கிறாங்க, எவ்வளவு வேலைக்கு தெரியும் தானே, அதெல்லாம் நம்ம நிர்வாகம் செய்யற எல்லாருக்குமே தெரியும். எனவே இந்த விஷயம் இல்லை. அவர்கள் திருப்பி உடனே இதுக்கு பதில் சொன்னாங்க, இதுல எந்த விதமான பன்றி கொழுப்பு விஷயத்துல இதுல என்னது இது கிளியர் அப்படின்னு என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. அதுல இல்லை, நாங்க திருப்பியும் என்ன செஞ்சோம், இது சம்பந்தமாக ஒரு மீள் பரிசீலனை செய்தோம், அதுல இல்லை, இது Allah சாட்சியா வச்சு சொல்றோம் மட்டும் எல்லாம் என்ன செஞ்சாங்க, பகிரங்கமா ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. அப்ப அதில் உள்ள ஹலால் கமிட்டில ரெண்டு முஸ்லீம் இல்ல, பல முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அதுக்கான சில ப்ரொசீஜரை வச்சு அதுக்கான ஒரு ப்ரொசஸிங்கை வச்சு அவங்க செயல்படுத்தி அதுக்கு ரிசல்ட்டை தந்துட்டாங்க.
எனவே என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அதுல திறம்படவர்கள் இருக்கிறதுனால, இலங்கை முஸ்லீம்கள் அவங்களை அங்கீகரிச்சும் இருக்கிறதுனால, அதுக்கு ஹலால் என்ற பகுதியை திருப்பியும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணதுனால, இதுக்கு பின்னால் நம்ம அதுக்கு பின்னால போறது, மற்றவங்களுக்கு என்னது தீர்ப்பு சொல்ற நேரத்தில் நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றதுதான் பொருத்தம். ஆனா ஒன்று செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கட்டாயம் நீங்க பால்மா குடிச்சு தான் ஆகணும்டா சொன்னோம் இல்லை. ஹலாலா ஹராமான்னு கேட்கறதுக்கு வழிகாட்டலாம். இது ஹலால் தான், ஒரு பிரச்சனை உண்டு, என்னது அதுல இல்லை. நான் தவிர்த்துக்கிறேன், எனக்கு ஒரு வசுவாசா என்ன செய்யுது, எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. அல்ல இன்னொருத்தர் சொல்றாரு, நான் கெமிக்கல் உணவெல்லாம் நான் யூஸ் பண்றதில்லை, நான் காட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யலாம், அவரும் தவிர்த்துக்கிறார். கெமிக்கல் உணவு யூஸ் பண்றதெல்லாம் காட்டில் தான் வாழணும், அது தெரியும் தானே, அது யாரும் நிரூபிக்க இயலாது. என்கர்ல கெமிக்கல் இருக்குது அல்லது அந்த பால்மால கெமிக்கல் இருக்குன்னா நீ தின்றதுல எல்லாத்துலயும் கெமிக்கல் இருக்குது. நீ காட்டில் வாழ்ந்தா என்ன செய்யுது, ஓகே, வேற இல்லாம என்னது எதுவுமே இல்லை, எதை எடுத்தாலும் எல்லாத்துலயும் கெமிக்கல் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். எனவே கெமிக்கல் என்ற பிரச்சனைக்கு வேற பதில் சொல்லணும். அது நாம் எப்படி செய்யறது அப்படின்றது ஒரு ஆட்சியும் பெரிய மாற்றத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பன்றி கொழுப்பு இருக்குதா இல்லையான்றதை மக்கள் புரிஞ்சு கொள்றதுக்குரிய ஒரு வழி இதுதான். நேர்மையான முஸ்லிம்கள், இது சம்பந்தமாக தேடக்கூடிய முஸ்லிம்கள் இல்லை, இதுல சிக்கல் இல்லை, இங்க தாராளமாக என்ன செய்யலாம், சாப்பிடலாம் என்று சாட்சி சொல்லிட்டாங்கடா, அவங்க அதுல தேர்ச்சி பெற்றவர்கள் என்பது நமக்கு தெரிஞ்சா பொய்யான காரணங்களை, நிரூபிக்கப்படாத காரணங்களை சொல்லி சந்தேகங்களை என்ன செய்யக்கூடாது, எழுப்பக்கூடாது. அது பார்லிமெண்ட்ல யார் கத்தினாலும் சரி, எவங்க எவன் பேசினாலும் சரி, நமக்கு தேவை இந்த சரியான ஒரு வழிகாட்டல். இதுதான் என்ன எங்களுக்குரிய முடிவாக என்ன செய்து விளங்குது. Allah மிக அறிந்தவர்.